இன்றைய தேவ பிரசன்னம். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தருடைய பிள்ளையே, நீ எழும்பி பிரகாசி. கர்த்தருடைய ஊழியத்தின் பாதையில் எழும்பு, எழும்பி பிரகாசி. உன்மேல் கர்த்தர் ஜீவ ஒளியை பிரகாசிக்க பண்ணுகிறார். அவருடைய மகிமையை உன்மேல் உதிக்க பண்ணுகிறார். வா, கர்த்தரிடத்தில் உன்னை வைத்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய பண்ணுவேன் என்று கர்த்தர் உன்னிடத்தில் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீ எழும்பி உனக்காக தம்முடைய இரத்தத்தை இந்த பூமியிலே சிந்தின தேவனுக்கு நேராய் உன்னை ஒப்புக்கொடு. அவருடைய மகிமையை காண்பாய். ஆமேன், ஆமேன், ஆமேன்.